நாம் தோழர் RajamKrishnan நினைவுகளோடு NFIW அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வோம். நாவலும் எழுதுவாங்க, சிறுகதையும் எழுதுவாங்க, சிறுவர் புத்தகமும் எழுதுவாங்க, மொழிபெயர்ப்பு எழுதுவார்கள். ஏனென்றால் மொழிபெயர்ப்புனா 2 லாங்குவேஜ் தெரியணும், அவங்களுக்கு பல மொழிகள் தெரியும். நீங்க ஒரு பெரிய மேடை போடுவீங்க, நான் வந்து அதை பாராட்டுக்கெல்லாம் இது பண்ணுவேன். It is my duty to the society, என்னுடைய கடமை, அதை நான் பண்றேன், இதுக்கெல்லாம் நீங்க பாராட்டணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொன்னாரு. எந்த வயசிலும் கற்றுக்கொள்ள முடியும், கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்வது என்பது பெண்ணுக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல உதவும் என்பதற்கு உதாரணமாக அவங்க இருந்தாங்க. அது பல மொழி புலமையும் ஒரு எடுத்துக்காட்டு. சமூக மாற்றத்துக்காக எழுதுகின்ற பெண் ஆளுமைகள், பெண்கள் எழுத்தாளர்கள் போற்றப்பட வேண்டியவர்கள், பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். இந்த காலத்துல பெத்த அம்மா அப்பாவை யாரும் பாத்துக்கிறது இல்லைங்களா? அந்த நேரத்துல யாருன்னே தெரியாதவங்க யார் வந்து ராஜம் கிருஷ்ணனுக்கு உதவினாங்களோ அவங்களுக்கும் அந்த உதவி செஞ்சவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. பல இடங்கள்ல முக்கியமா வந்துட்டு டாக்டர் மல்லிகேசன் அப்படின்னு ஒருத்தர் இப்ப கூட ஸ்ரீ ராமச்சந்திர மெடிக்கல் காலேஜ்ல மிக முக்கியமான பொறுப்புல இருக்காரு. அவர் வந்துட்டு RajamKrishnan தோழியர் அவர்களை மருத்துவமனையில தங்கி பாத்துக்கிட்டாங்க. சாதாரணமா யார் மருத்துவமனையில இருப்பாங்க? உடம்பு சரியில்லாதவங்க பாத்துப்பாங்க இருப்பாங்க. ஆனா ஒரு ஓய்வு இல்லம் போல அவங்களோட உடலையும் பார்த்துக்கிட்டு ஒரு ஓல்டேஜ் ஹோம் மாதிரி இருக்கலாம், ரிட்டையர்மெண்ட் ஹோம்னு வச்சுக்கலாம், என்ன வேணா பேர் வச்சுக்கலாம். ஆனா அவங்க இருந்தது மருத்துவமனையில, மருத்துவர்களுடைய கண்காணிப்புல. சோ இது ஒரு விஷயம். இதை விட வந்து இந்த வடிவேல் சொல்ற மாதிரி ஸ்பெஷல் ஐட்டம் என்னன்னா, சாப்பாடு கூட அந்த மருத்துவர் வீட்டுல இருந்து அவங்களுக்கு கொண்டாந்து கொடுக்குறாங்க. எவ்வளவு ஒரு அன்பு பாசம் இருக்கும்னு பாத்துக்கோங்க. அதுக்கு என்ன அப்படின்னா, எழுதுபவர்கள், பெண் எழுத்தாளர்கள் போற்றப்பட வேண்டும், சமூகத்துக்காக எழுதுபவர்கள் போற்றப்பட வேண்டும். சும்மா நிறைய பேர் எழுதுவாங்க, பிக்ஷன் எழுதுவாங்க, ஏகப்பட்ட கற்பனைகள்லாம் எழுதுவாங்க. ஆனா அப்படி இல்லாமல் பெண்ணை உணர்ந்து பெண்ணுக்காக எழுதுகின்ற, சமூக மாற்றத்துக்காக எழுதுகின்ற பெண் ஆளுமைகள், பெண்கள் எழுத்தாளர்கள் போற்றப்பட வேண்டியவர்கள், பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். அவங்க எழுதுறாங்க, அவங்களுக்கு எழுத தெரியுது, அவங்களுடைய கடமையை சமுதாயத்துக்கு பண்ணிட்டாங்க. எனக்கு எழுதல தெரியலனாலும் அந்த எழுதுறவங்களை பாதுகாக்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய கடமை, எனக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்றவங்க. சோ அந்த வகையில அவங்கள பாத்துக்கிட்டது மட்டும் இல்லாம வேறு யாராச்சும் வயதானவர்கள் எழுத்தாளர்கள் இந்த மாதிரி இருந்தா அவங்களே அனுப்பிக்கோங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு அந்த காலத்துல அவர் கூறினார். அவங்களோட நாங்க ராஜம் கிருஷ்ணனோட நிறைய பயணம் செய்ததுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா காலம் கருதி நாங்கள் இதெல்லாம் பதிவுகளாக பதியலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இந்த நேரத்துல நான் சொன்னேன், சார் நீங்க வந்துருங்க, ஒரு 2 நிமிஷம் வந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுமா, என்னுடைய பாலிசிமா, நான் வரமாட்டேம்மா, வலது கை கொடுக்கறதா இடது கையே தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து நீங்க ஒரு பெரிய மேடை போடுவீங்க, நான் வந்து அதை பாராட்டுக்கெல்லாம் இது பண்ணுவேன். It is my duty to the society, என்னுடைய கடமை, அதை நான் பண்றேன், இதுக்கெல்லாம் நீங்க பாராட்டணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொன்னாரு. சோ அந்த மாதிரியான மிகப்பெரிய மருத்துவத்துறையில இருந்தாலும் சமூகத்துக்காக போராடுகின்ற பெண்களை, பெண் எழுத்தாளர்களை, ஆளுமைகளை பாராட்டக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களையும் நம்ம வந்து மரியாதை செலுத்தும் விதமாக தான் இப்படி ஒரு ப்ரோக்ராம் நம்ம வச்சோம். அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து RajamKrishnan அவர்களை பத்தி நிறைய பேசினாங்க. அவங்கள போல போராளியா இருக்கணும், NFIW போன்ற இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் போன்ற இடத்துல நம்ம வந்து ஒரு அமைப்பை கட்டணும்னு போகும்பொழுது எல்லாரும் ஒரு கேள்வி கேட்பாங்க. இங்க இருக்கிறவங்களாம் நிறைய பேருக்கு அந்த கேள்வி தெரியும். நான் வந்து இந்த அமைப்புல வந்தா எனக்கு என்ன லாபம், எதுக்காக நான் NFIWல சேரணும், இது வந்து ரொம்ப சாதாரணமா கேட்டுப்போம். அப்படிலாம் கேட்காத பல பேர், நம்ம ஏகப்பட்ட பெண் ஆளுமைகள் இந்திய சுதந்திர போராட்டத்துக்காக இருந்தாலும் சரி, இல்ல பெண்கள் போராட்டத்துக்காக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாமே வந்து அவங்க உயிரை துச்சமென மதித்து அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. சோ அந்த மாதிரி வேலுநாச்சியாரா இருந்தாலும் சரி, பல பெண்கள் இதெல்லாம் வந்து எனக்காக என்ன அப்படின்னு பாத்துக்காம சமுதாயத்துக்காக உயிர் தியாகம் தான் பெரிய தியாகம். சோ அதையே வந்து செய்திருக்கிறவர்களை பார்த்திருக்கின்றோம். அந்த வகையில் தோழர் ராஜம் கிருஷ்ணனுடைய அவங்களுடைய எதிர்பார்ப்புகள், அவங்க சொசைட்டில என்ன வந்து பெண்கள் என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும், எவ்வளவு தைரியமா இருக்கணும் அப்படின்னு வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள், எழுதி காட்டியிருக்கிறார்கள். அந்த வகையில் நாமும் அவங்களுக்கு அடுத்தபடியா பண்ணணும். அவங்க வந்து வெறும் முடிச்சிடறேன், அவங்க வந்து சாதாரணமா வந்து எழுத்தாளர்னா என்ன சொல்லுவாங்க, ஒரு நாவலாசிரியை, ஒரு கதாசிரியை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க அப்படி கிடையாது. நாவலும் எழுதுவாங்க, சிறுகதையும் எழுதுவாங்க, சிறுவர் புத்தகமும் எழுதுவாங்க, மொழிபெயர்ப்பு எழுதுவார்கள். ஏனென்றால் மொழிபெயர்ப்புனா ரெண்டு லாங்குவேஜ் தெரியணும், அவங்களுக்கு பல மொழிகள் தெரியும். ஆனால் எல்லா மொழியும் அவங்க தானாக, ஆங்கிலம், மலையாளம் எல்லா மொழிகளும் அவங்க தானாக கற்றுக்கொண்டார்கள். அதற்கு பிறகு அந்த கத்துக்கிட்டது கூட மற்றவர்களுக்கு பயன்படணுங்கிறதுக்காக மற்ற மொழிகளில் மிகச்சிறந்த எழுத்துக்களை எல்லாம் மொழி மாற்றம் செய்து நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். சோ அவர்களுடைய பணி தொடர வேண்டும். இது ஒரு முதல் நிகழ்வாக இருக்க வேண்டும். NFIW அவர்களுடைய எழுத்துக்களை தமிழகம் முழுவதும் ஆண்டு முழுவதும் அதற்கு பிறகும் எடுத்து செல்ல வேண்டும். அவங்க செஞ்சதுல ஒன்னே ஒண்ணு மட்டும் நம்ம குறைந்தது ஒன்னாவது நம்ம பண்ணணும். அவங்க வயசு வித்தியாசம் பாராம எனக்கு தெரிஞ்சு எப்பொழுதுமே கத்துக்கிட்டே இருப்பாங்க. லேர்னிங், கத்துக்கிறது. எனக்கெல்லாம் வயசாச்சு, இப்ப நம்ம தோழர்கிட்ட செல்போன்ல நீங்க எனக்கு வாட்ஸ்அப் லொகேஷன் அனுப்புங்கன்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது, என் பேரன் தான் செய்வாங்க அப்படிலாம் இல்ல. எந்த வயசிலும் கற்றுக்கொள்ள முடியும், கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்வது என்பது பெண்ணுக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல உதவும் என்பதற்கு உதாரணமாக அவங்க இருந்தாங்க. அது பல மொழி புலமையும் ஒரு எடுத்துக்காட்டு. அந்த வகையில் அவர்களுடைய தத்துவத்தை நாம் எடுத்து செல்வோம், அவங்களுடைய தைரியத்தை எடுத்து செல்வோம், போராடுகின்ற மனப்பக்குவத்தை எடுத்து செல்வோம். NFIW அடுத்த கட்டத்துக்கு நாம் தோழர் RajamKrishnan நினைவுகளோடு கொண்டு செல்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.